கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். அதற்கு அடுத்தபடியாக கொட்டகமைப்பு அன்புள்ளம் தி இதை போட்டுக்கிறத சொல்லியிருக்கேன். வேற எதுவும் சொல்றதா சொல்லுங்க, நான் சொல்லிடுவேன். பிரச்சனை. சிறந்த முறையில் கொட்டகமைப்பாளர் அன்புள்ளம் பாலகிருஷ்ணன் பாலசுப்ரமணியன் கோனையிலே சேர்ந்த கொட்டகமைப்பாளர் அன்பு சகோதரர் பி பாலசுப்ரமணியன் அண்ணா அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கு மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். மரியாதைக்குரிய அன்பு உள்ளங்கள், கிராம பொதுமக்கள் மற்றும் அக்னி சிறகுகள் பாய்ஸ் கோடரி ஏந்தல் மறுபடியும் சொல்லிடுவோம், அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி. வணக்கம் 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 வணக்கம். அதற்கு அடுத்தபடியாக இந்த நாடகத்தை பிடித்தமைக்க வேண்டும் என்ற முறையோடு நாடகத்தை பெற்றுக் கொடுத்த நாடக அமைப்பாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பாசமிகு அன்பு உள்ள உங்கள் வீட்டு பிள்ளையுமாகிய எங்களது பாசமிகு அன்பு வாத்தியாருமாகிய அன்பு அம்மா தெஞ்சியதில் சேர்ந்த தி பாலச்சந்திர மாமா அவர்கள் நாடகத்தை பெற்றிருக்கின்றார்கள். இந்த நாடகம் மட்டுமல்ல, எந்த ஒரு நாடகம் இருந்தாலும் அவரிடம் கொடுத்து கொடுங்கள். சிறப்பான நடிகர்கள் கொடுத்த சிறந்த முறையில் குறைந்த செலவில் நடத்தி கொடுப்பார் சொல்லிக்கொண்டு சாப்பாடு ஏற்பாடு அருமையான ஏற்பாடு. எதை வேணாலும் சொல்ல போல அருமையான சாப்பாடு. சாப்பாடு ஏற்பாடு செய்த அன்பான கிராமத்தினருக்கும் விழாவில் நடத்தி கொண்டிருக்கும் அத்தனை விழா கமிட்டியர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்க ஆத்தா மீனாட்சி ஆத்தாவுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி. வணக்கம் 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 வணக்கம். அப்பா இந்த பெத்த அம்மா சீசன் முடிஞ்சு போச்சு வாத்தியாரனே, ஒரு வாரம் தான் நாடகம் இருக்கு.
எங்க போறிய?
இல்ல அவ்வளவுதான் நாடகம் இல்ல, தீபாவளி முடிஞ்சிட்டு சும்மா தான் கிடக்க போறேன். எங்க ஆத்தா கிட்ட சொல்லி இந்த ஒரு தண்டட்டி மட்டும் வாங்கி கொடுங்க, நல்லா இருப்பியா? ஆமா வாங்கி கலட்டிருங்க. கலட்டி மச்சான், கலட்டிருங்க மச்சான், கலட்டிருங்க. ஆமா மனமாத்திர அசந்து தூங்குற இப்ப கலட்டினா சுதார்ப்ப எந்திரிச்சு ஓடி போயிரு. அசந்து படுக்கிற நேரம் கலட்டிடணும் இன்னைக்கு. இல்லைன்னா கலட்டி பார்க்கணும், வரலைன்னா காதை அறுத்துறணும்டா இன்னைக்கு. மனமார்ந்த நன்றி. எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துடுறேன்.
போட்டேன்.
இப்ப விஷயத்துக்கு வருவா.
என்ன விஷயம்?
ஆடர் கலையரசி, அபடிக சுந்தரி, நாட்டிய தாரகை, நடன சிங்காரி, நடன ஒய்யாரி, வெள்ளக்க மாதிரி பிஞ்சா போயிரும் உனக்கு.
ஆடற்கலையரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, நடன சிங்காரி, நடன ஒய்யாரி.
ஏண்டா டான்ஸ் எனக்கு போட்டதா உனக்கு போட்டதா?
நம்மளுக்கு போட்டதையா?
நம்மளுக்கு போட்டு நொட்டுனாங்க. நாடகத்துல கொடுத்து வச்சது நான்டா.
என்ன சொல்றீங்க?
நீ நாடக உலகத்துக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
கரெக்டா பத்து வருஷம் மாப்பிள.
சரியா பத்து வருஷத்துல எந்த பிள்ளையாவது மேடையில கையை தொட்டிருக்கியா? கட்டி பிடிச்சிருக்கியா?
ஆத்தாடி.
முத்தம் கொடுத்திருப்பியா?
ஆஹா.
அந்த குடுப்பான இந்த ஜென்மத்துல உனக்கு இல்ல.
ஏன்
நீ பொம்பளை பிள்ளைய பார்த்துட்டு வீட்டுல போய் இப்படியே அடிச்சுக்கிட்டு கிடக்க வேண்டியது. உனக்கெல்லாம் நீ இந்த ஜென்மத்துல உனக்கு அந்த பாக்கியமே கிடையாது.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
அதுக்கெல்லாம் கொடுத்து வச்ச மகாராஜா என்ன கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, அவ்வளவுதான் என்ன போயிருவே உள்ள.
என்ன? ஆமா
அப்ப நான் உள்ள போனோன்னா பொம்பளை பிள்ளை வெளியில வரும்.
ஆமா.
வெளியில வந்தவொடனே நான் என்னென்ன பண்றேன்னா அதை பூரா நீ பாரு. அதை பார்த்தே ஏங்கி தாண்டா குண்டியும் இல்ல மண்டையும் இல்லாம தெரியுத.
டேய், ஃபர்ஸ்ட் நாங்க அடிச்ச தான் ஓட்ட வருது.
அடுத்து வாயில ஓடுகிற அடுத்த நாட்டிய நாயகர் நடன சிங்காரி எனது பாசமிகு அன்பு சகோதரி திண்டுக்கல்லை சேர்ந்த ஆறு மணிமேகலை அவர்கள்.
ஆ
மணிமேகலை மணிமேகலை மணிமேகலை.
அஞ்சு வயசுல ஆசைய வளர்த்து விட்டாலே
அடியே மணிமேகலை
என் பிஞ்சு மனசுல ஆணி அடிச்சு போனாலே.
அடியே மணிமேகலை கேக்குதாடி?
அஞ்சு வயசுல ஆசைய வளர்த்து விட்டாலே என் பிஞ்சு மனசுல ஆணி அடிச்சு போனாலே மறக்க முடியலடி உன்னை விற்க முடியலடி, மறக்க முடியலடி, உன்னைத்தான் விற்க முடியலடி. அஞ்சு வயசுல ஆசைய வளர்த்து விட்டாலே பாலா போன காதல் என்ன புரட்டி எடுத்தது, அது படுக்கும் போது நடக்கும் போது நினைப்பு வாட்டுது. பாலா போன காதல் என்ன புரட்டி எடுத்தது, அது படுக்கும் போது நடக்கும் போது நினைப்பு வாட்டுது. நெருங்கி முள்ளா குத்து எண்ணி இதய வலிக்குது, நெருங்கி முள்ளா குத்து எண்ணி இதய வலிக்குது. உன்னை நினைச்சு நினைச்சு காலமெல்லாம் கடந்து போனது, உன்னை நினைச்சு நினைச்சு காலமெல்லாம் கடந்து போனது. அஞ்சு வயசுல ஆசைய வளர்த்து விட்டானு என் பிச்சு மனசு ஆணி அடிச்சு போனானே.
அந்த பாட்டுல அப்படி ஒண்ணு இருக்காடா? அடியே மணிமேகலை, அடியே மணிமேகலை, அடியே மணிமேகலை.
அம்மா அது அந்த கேப்ல தான் அடிக்கிறாங்க.
அவன் அடியே மணிமேகலை அடியே மணிமேகலை இங்க கட்டி ஏறி இங்க வந்துட்டாடா.
மாப்பிள்ள இப்ப தெரிய யாரு முதல் நக்கிறதுன்னு
ஆமா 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 ஆமா, சரி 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 சரி.
பாத்துக்கங்க.
என்னை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருந்தாலும் தெரியாம இருந்தாலும் மச்சான், நீ வேணா பெருமைக்கு வேணா இந்த மேடையில வாசிக்கலாம். டான்ஸ் பேரை சொன்னோன்னே பெருமைக்காக வாசிக்கலாம், வாத்தியார் பாடிட்டாருன்னு வாசிக்கலாம். ஆனா அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சா மகாராசன் நான் தான்.
என்ன எப்படி சொல்றீங்க?
மாசம் முப்பது நாள் முப்பது டான்ஸ்.
ஆமா மாப்பிள,
இது இந்த வாகனம் எதுக்கு ஆக்கிறேன்னா பாஞ்சாக்கிறதுக்கு.
பாஞ்சாக்கிறேன்.
மாசம் முப்பது நாள் முப்பது டான்ஸ்.
ஆமாங்க.
ஒவ்வொரு நாளைக்கு கிழடும் கட்டியும் வந்து சேர்ந்துடும்.
ஆ
அறுபது வயசு கிழவியை கூட கூட்டிக்கிட்டு வந்துருவான்.
ஆமா,
ஆனா அது ஊருக்கு தெரியாது கிழவின்னு.
இந்த லைட்டுக்கு.
அப்படியே வேனை பின்னாடி வச்சு அங்கிட்டே இறக்கி அந்த வாசப்படி வழியை கூட்டியாந்து வேஷம் போட்டு வெளியில கொண்டாந்து இந்த போக்கஸ் லைட்ல அப்படி நிப்பாட்டினோம்னா வெளியில இருந்து பாக்குறதுக்கு பளிச்சுன்னு தெரியும்.
ஆ ஆ
அப்படியா பதினாறு வயசு குமரி மாதிரியே இருக்கு, வயசுக்கு வந்து உள்ள மாதிரி.
ஆத்தாடி
பவுர் அழுத்து விட்டு காலையில பார்த்தா பொட்டை நாய் ஒண்ணு கடிக்காது, அப்படி இருக்கும்.
ஆத்தாடி, என்ன சொல்றீங்க?
ஒவ்வொரு நாளைக்கு அந்த மாதிரி அமைஞ்சிடும்.
இன்னைக்கு ஆ
ஆனா இந்த சொல்ற கேளு, அந்த மாதிரி கிழடு கட்ட போடுற அன்னைக்கு நல்லா தெரிஞ்சுக்கிறேன்.
என்ன?
இந்த மைக்கில் அந்த புள்ள நிற்கும், அந்த மைக்கில் நான் நிற்பேன்.
ஆமா, நீங்க நிப்பீங்க.
கிட்டத்துல இந்த இடையிலோட நான் வரமாட்டேன், கையை அப்படி தொடுறதோட சரி.
ஆ என்ன சொல்றீங்க?
அப்ப அதுலயே தெரிஞ்சுக்கிறலாம்.
ஆ
இந்த குமரி புள்ளியை போடுற அன்னைக்கு பாருங்க, மைக்கை கிட்ட கிட்ட ஒட்டி வச்சுக்கிட்டே அங்க ஏறிக்கிட்டே தெரியுவேன்.
ஆமா, ஏன் அப்படி?
அப்ப பதினாறு குமரியை போட்டா அப்புறம் ஏறாம என்னடா பண்றது?
ஆ அது சரி.
ஆமா, அப்ப அதுக்காக வானாச்சு.
ஆ
அதனால அருமையான பொம்பளை பிள்ளை உண்மையில ரொம்ப சந்தோஷம். இப்ப என்ன பத்தி சொல்றேன், வாத்தியார் பெருமையா பாடணும்.
சொல்லுங்க.
என்னை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருந்தாலும் தெரியாம இருந்தாலும் சிவகங்கை பக்கம் இருக்கக்கூடிய ஒக்கூர் அருகாமையில் உள்ள என்ன வாத்தியாரே?
நேத்து நாடகத்துக்கு போனீங்களா? நேத்து நாடகத்துக்கு போனீங்களா?
நேற்று நாடகத்துக்கு போய் நின்று வச்சு வாத்தியாரே.
சரி சரி, பேர் சொல்றேன்,
ஐயோ, செம்பன்குடின்னு ஒரு ஊரு.
பேர் சொல்றேன்.
ஆமா, ஏன் ஏன் அவனுக்கு கடுப்பா இருக்க? பப்புனு பேரை சொன்னா எரிச்சலா விழுகிறான் பாரு.
ஆமா,
நேற்று ரெண்டரை மணிக்கு தான் வாத்தியாரே மதுரையே போய் சேர்ந்தா நல்லா இருப்பிய.
ஆமா, அதனால எனது ஒக்கூர் அருகாமையில் திருமணம்பட்டியை சேர்ந்த ஆட்சி முத்துராஜ் பப்பன் வேற என்ன கிடையாது. உங்களுடைய அன்பு ஆதரவு என்னைக்கு இருமாறு பணிவுடன் வேண்டி கேட்டுக்கொள்ள நன்றி நன்றி. வச்சுப்பிட்டு வாசிரா எருமா பாட்டு பாட வாசிரா வச்சு நல்லா மூத்திரத்தை குடிக்கிறேன் குடிப்பேன்.
உங்களுக்குமா இந்த பாடுறேன், உங்களுக்கு எல்லாம் பாட்டா போதும்.
முத முத கோனேரியந்தருக்கு வந்திருக்கேன் வாத்தியாரே, நல்லா பெருமையா.
ஆமா ஆமா. வீடு வரை உறவு,
முத்துராசு என்ன புடிச்சு,
வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
முத்துராசு என்ன பண்ணுவ?
தொட்டிலுக்கு பிள்ளை, கட்டிலுக்கு அன்னை. நல்ல பாட்டு, அது பழைய பாட்டுறா.
முத முத கோனேரியந்தருக்கு வந்திருக்கேன், நல்லா பெருமையா வாத்தி உயர்த்தி பாடுகிறது. என்ன வாத்தியார் எப்படி பாடிக்கிட்டு கிடக்குறியா? ஆமா, வீட்டுக்குள்ள உருகு, காட்டுக்குள்ள உருகு, அப்புறம் வேனுக்குள்ள ஓட்டுக்கிட்டு உருகுன்னு நல்லா பெருமையா வாத்தி பாடுங்க வாத்தியார.
பார்த்தம்மா.
ஏ சுருட்டி அப்புறம் அங்கிட்டு கட்டிக்கிட்டு தெரிஞ்சாச்சு. அப்புறம்
வாழ்க்கை வேணும், வளர வேணும், நீதான் வாழ்க்கையில உயர வேணும். வாழ்க்கை வேணும், வளர வேணும், நீதான் வாழ்க்கையில உயர வேணும். காலமெல்லாம் கஷ்டம் பிறகு கடவுளத்தான் வணங்க வேணும். மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும். முத்துராஜா வார்த்தையில நல்ல முழுமையான அர்த்தம் உண்டு, நல்ல முழுமையான அர்த்தம் உண்டு.
என் பேரை சொல்லும் போது என் வாய்ச்சதை கவனிச்சல, அந்த ஆரோடுக்கு நோகாம இருந்தா இப்படியா பொம்பளைய சொன்னா மட்டும் எப்படி பாடிச்சா? எங்க அடி பாப்பா, அந்த அடி அடிய எங்க அடி இல்ல இல்ல நீ அடி வாசி முதல்ல மட்டும் வாசி, ஒரு அடி தொட்டு விடுங்களே பாப்பா, தொடுங்க வாத்தியார.
ரப்பு ரப்பு இருப்பேன், திடீர் திடீர்னு.
அந்த பாடுறத வாத்தியா பாடு.
பூங்குயில பூமயில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீ நின்னு பாரு. பூங்குயில பூமயில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீ நின்னு பாரு. கண்ணதாச நான் இல்ல, காளிதாச நான் இல்ல, கண்மணிய உன்னால கவிஞனான தன்னால. பூங்குயில பூமயில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீ நின்னு பாரு. என்ன உங்களுக்கு மூஞ்சி இந்த பக்கம் போகுது என்னவா?
கடவுளே, கோனேரி எந்தல இருக்க தெய்வம் உண்மையான தெய்வமா இருந்தா இந்த ஆள் வந்து ரெண்டா கிளியணும்.
ஆத்தா உன் வாயில கிளியன
அப்புறம் பப்புன்னு சேலை சொல்லும் பொழுது இப்படி நோகாம அடிக்கிற பொம்பளைய சொன்ன ரப்பு ரப்புன்னு ஓட்டுக்கிட்டு அடிக்கிற.
மாப்பிள. இப்போ ஏ இப்போ உனக்கு அவர் பாடினாரு, உனக்கு நான் வச்சிருக்கேன் மாப்பிள வாத்தியம். என்ன மாப்பிள உனக்கு நான் வாசிக்க, எனக்கு ஆயிரம் தான் நீ தான் மாப்பிள ரொம்ப பிடிக்கும் சத்தியமா.
எனக்காவா? ஆ அப்படியா?
இந்த வாத்தியா இது கேட்டோன்னே எல்லா பேரும் ஆடுவாங்க மாப்பிள.
வாத்தியார் பாரு.
ஆனா நீங்க செவனேன்னு தான் இருப்பீங்க. இந்த வாத்தியம் உங்களுக்கு காதுல மட்டும் கேட்காது மாப்பிள. கேக்குறீங்களா?
தொங்குடா தொங்கு புளிய மரத்துல தொங்கு, தொங்குடா தொங்கு தூக்கு போட்டு. எப்படி பாட்டு?
அருமையான பாட்டு. இப்படி ஒரு ஆல்ரவுண்டு தமிழ்நாட்டிலே பார்க்க முடியாது. எப்படி தொங்குடா தொங்குடா கோனேரி எல்லாம் தூக்கு போட்டு தொங்குடா. ஏத்தா மீனாட்சி ஏத்தா அதெல்லாம் கேட்க மாட்டியாத்தா நீ? இல்லை கேட்க மாட்டியா? மயனை இப்படி சொல்றானே, இந்த விளக்காதவை அடிக்கிறானே ரப்பு ரப்புன்னு. ஏண்டா எடுபட்ட பையன் முகரே பாரு முகரே.
தொழில் சுத்தபத்தமா இருக்கணும் மாப்பிள்ள.
தொழில் சுத்தமா இருக்குமா? ஆ, அருமையான வாத்தியம் சொல்லியிருக்க வாத்தியார், நன்றியை சொல்லியிருக்க.
நீங்க இப்போ உங்க வேலையும் முடிக்கலாம் பாட்டு.
சரி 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 அப்பா அருமையா வாசிக்க ரொம்ப சந்தோஷம்.
சரிங்கம்மா. வேற ஏதாவது மாப்பிள்ள, வேற ஏதாவது வாத்தியா?
அந்த இப்ப நம்ம ஓ ஒன்றும் ஒரு மயிர் வேண்டாம், உன் வாத்தியத்தை நீ பத்திரமா வச்சுக்க.
நன்றி. சரிங்க.
இப்ப நம்ம எதுக்கு கோனேரி எந்திரிக்கு எதுக்கு வந்திருக்கிறோம்? நாடகத்துக்கு வந்திருக்கோம்.
நாடகத்துக்கு வந்துரு.
அப்படி வாங்க, நாடகத்துக்கு வந்திருக்கோம். ஊர் மக்கள் எல்லாரையும் சந்தோஷப்படுத்த நம்ம வந்திருக்கோம்.
ஆமா மாப்பிள்ள.
ஊரையே சந்தோஷப்படுத்த நம்ம வந்திருக்கோம்.
ஆ
ஆனா நம்ம குடும்பத்துல நம்ம சந்தோஷமா இருக்கோம்னு முதல்ல பார்க்கணும்.
அதான் உண்மை.
எங்கேயா சந்தோஷமா இருக்க, தினமும் நாடகம் ஆடுறான், தினமும் கை நேரம் சம்பளம் வாங்கி வர்றான். பொண்டாட்டி கையில கொண்டு போய் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தாலும் சந்தோஷம் கிடைச்சு தொலைது இல்லைடா.
ஆஹா
பத்தாயிரம் ரூபாய் கொண்டு கொடுத்தாலும் சந்தோஷம் கிடைக்குது இல்ல.
ஆஹா.
எப்படி கொடுத்தாலும் என் பொண்டாட்டிக்கு நிறையாதுடா. உண்மையாவே நான் மேடைக்கே சொல்ல உண்மை யூடியூப்ல அவ பார்த்தாலும் பார்க்கட்டு.
நீ நீங்க அன்னைக்கு சொன்னீங்களே.
ஐயோ கடவுளே, எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாம் பொண்டாட்டி கட்டுறது உண்மையிலே ஒவ்வொருத்தரும் வந்து அழகா கட்டியாந்து வச்சுறாங்க.
ஆ சரி.
ஒன்னொன்னுக்கு வாய்க்கிறது பேயா வாத்துறதுடா.
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க எப்படி?
ஐயோ ஏன் கேட்கிறேன், ஒவ்வொரு ஒவ்வொரு புருஷங்களுக்கு நல்ல பொண்டாட்டியா வாத்துருது, ஒன்னொன்னுகளுக்கு அப்படி காட்டுறது பேய் மாதிரியே அமைஞ்சு போயிருது.
ஆமா அமைஞ்சிருது.
ஐயோ கடவுளே, ஏன் கேட்கிறேன், நான் படுற வாடு சித்திரவதை. எல்லாரும் கல்யாணம் பண்ணணும், நானும் கல்யாணம் பண்ணேன்.
நீங்களுமா
வாத்தியார் நீங்க கல்யாணம் பண்ணியா வாத்தியார? எத்தனை வருஷம் ஆகுது?
என்ன மாப்பிள்ள இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு.
இருபத்தி நாலு வருஷம். ஒரே பொண்டாட்டி தானா?
அட எப்படி கேட்டுட்ட?
இல்ல கேக்குறேன், இருபத்தி நாலு வருஷமாவா?
ஒண்ணு தாண்டா வச்சிருக்கேன்.
எப்படி இருபத்தி நாலு வருஷமா அதே பார்த்துக்கிட்டு கிடக்குறியா?
வேற முறை வேற மாதிரி சொல்லிட்டு போறேன்.
வளர்ச்சி கூடுமா? எல்லாரும் கல்யாணம் பண்ணி லட்சுமணா, நானும் கல்யாணம் பண்ணா தங்க புண்ணியவதிடா.
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
என் பொண்டாட்டி மாதிரி தங்க புண்ணியவதி உலகத்திலே பார்க்க முடியாது.
ஆ ஆ
உண்மையிலேயே பாசக்காரிடா. பழக்க வழக்கம்னா அவளுக்கு தான் கத்துக்கிறேன், பாசம்னா அவளுக்கு தான் கத்துக்கிறேன்.
எப்படி சொல்றீங்க?
அதெல்லாம் உண்மையாவே தொழில் மேல சத்தியமா சொல்றேன், அதெல்லாம் நல்ல பொம்பளைதான்.
ஆஹா. ஆ சரி
ஆனா நம்ம புருஷன் தினமும் நாடாத்துக்கு போறாரு, நம்ம சும்மா தானே வீட்டுல கிடக்கணும்னு இவளும் ஒரு அட்டையை போட்டுக்கிட்டு நூறு நாள் வேலைக்கு கிளம்பிட்டா மச்சான்.
சரி. அப்படி சொல்லுங்க.
வேலை கவர்மெண்ட்ல கொடுத்த வேலை, அது அவங்களுக்கு கொடுத்த வேலை, அது நம்ம பேச தேவையில்லை.
அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, தேவையில்லை.
நான் பேச வர்றது என் பொண்டாட்டியத்தியா.
ஆமா.
சரி, நம்ம புருஷன் தினமும் நாடகத்துக்கு போறாரு, நம்ம சும்மா தானே வீட்டுல கிடக்கணும், நம்மளும் வேலைக்கு போலாம்னு வேலை நினைச்சுன்னா ஒரு அட்டையை போட்டுக்கிட்டு வேலைக்கு கிளம்பிட்டான்.
ஆ கிளம்பிட்டாங்க.
வேலைக்கு போனவன் அவங்க கிட்ட பேசாம வந்தவன் இல்லாம வேலை முடிச்சதுக்கு அப்புறம் பத்து பேர் பதினஞ்சு பேர் கூட்டம் கூட்டம் ஒன்னா உட்காந்து ஊர் புரணி பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
என்ன பொறணினா
இந்த கிழடு கட்ட பூரா கூடிய பொண்டாட்டி கிட்ட கேட்டிருக்காங்க, ஏண்டி உன் புருஷன் முத்துராஜா தினமும் நாடகத்துக்கு போறானே, என்னடி உன்னைய காசு பணம்லாம் சரியா கொண்டு வந்து கொடுக்குறானா கொடுக்கலையா, உன்னைய கவனிக்கிறானா கவனிக்கலையா அப்படின்னு கேட்டிருக்க கேட்ட உடனே என் பொண்டாட்டி சொல்லிருக்கா, எங்கன கவனிக்கிறாரு வர்றாரு, பன்னெண்டு மணிக்கு
எப்படி? ஆ ஆ கவனி. ஆ ஆ, சரி.
ஏய்,
வாராரு.
நீங்க என்ன கம் ஆ, கவனிப்பு.
கையில சிறங்கா இருக்கு.
பாத்துக்கிறீங்க, கவனிப்புனா அப்புறம் தெரிஞ்சுக்கிற வேண்டியல அப்படின்னு கவனிக்கிறாரு கவனிக்கிறான்னு சொன்ன உடனே என் பொண்டாட்டி சொல்லியிருக்கிறா, எங்கன கவனிக்கிறாரு வர்றாரு போறாரு தூங்குறாரு படுக்கிறாரு, ஆறு ஆறுகளை போயிடுறாரு, ஆறு ஏழு மாசமா சும்மா தான் கிடக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த கிளவிய ஊரை நல்லா இவ்வளவு பெரிய சாவியை கொடுத்து அங்க திருகிட்டாங்க, திருக்கல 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 திருகிட்டாங்க.
அவ்வளவுதான். ஆ ஆமா, சும்மாவே கிடக்குற. ஆ நச்சுன்னு. ஆ
ஏன்டி உன் புருஷன் இப்படி நாடாத்துக்கு போய் நாடாத்துக்கு போய் லூசுல விட்டுக்கிட்டு கிடக்கிற லூசு முண்டை டான்ஸ் காரியில போற ஏறிக்கிட்டு தெரிஞ்சானா என்ன பண்றது, கொஞ்சம் உன் புருஷனை இருக்க புடி அப்படின்னு சொன்னா நீங்க வீட்டுக்கு இருக்க இதுலயே பிடிக்க சொன்னாங்க.
என்ன பண்றது? ஆ
நீங்க வேற இருக்க முடிஞ்சா வாழ்க்கையில இருக்க பிடிக்க சொல்லியிருக்கிற பிடிக்க சொன்னா நீங்க வீட்டுக்கு வந்தானே மான மரியாதை அன்னையோட ஓத்துடா.
ஆ
கெட்ட கெட்ட வார்த்தையில திட்ட ஆரம்பிச்சுட்டா, அசிங்க ஆபாசமா நடந்துக்கிட்டா, பிள்ளைய போட்டு அடிக்கிறா, பாத்திரத்தை போட்டு அங்கிட்டு தூக்கி டம்மு டம்முன்னு ஓடுறா, சோறு கேட்டா சோறு ஓடுறதில்ல, தண்ணி கேட்டா தண்ணி கொண்டு வந்து கொடுக்குற, இப்படி ராங்காவே தெரிஞ்சா என்ன செஞ்சு கோபம் தாங்க முடியாம ஆம்பளைக்கு ஒரு நேரம் ஒரு நேரம் கோபம் வந்துடும்ல, பலார்னு எப்ப கை நீட்டி அடிச்சு பாரு.
சரி சரி மாப்பிள. ம் சரி. என்ன
ஐயோ ஏன் கேட்கிற, போன வந்தாட்டி பத்து நாள் வரைக்கும் வீட்டுக்கே வரலடா.
சோத்துக்கு என்ன செய்யறீங்க?
இப்படி பொம்பளை அழகு வந்த பொம்பளை ஏன் கேட்கிறப்ப ஏன் பொண்டாட்டி தான் இப்படின்னு நினைச்சு கோனேரி எந்தல்ல கேட்டு பாப்பான். என்ன பெத்தா ஆத்தாக்க ஒரு மகாலட்சுமி மாதிரி உட்காந்துருக்காங்க.
எங்க கேளுங்க.
எங்க ஏன் பொண்டாட்டி தான் இப்படி இருப்பான்னு வருத்தத்துல வந்திருக்கி கோனேரி எந்தலுக்கு.
ஆமாப்ல.
பெத்த ஆத்தாக்க செல்லம் பொழிகிற மகாலட்சுமி மாதிரி உட்காந்துருக்காங்க. இவகிட்ட ஒரே ஒரு கேள்வி, சின்ன கேள்வி.
என்ன சின்ன கேள்வி?
எங்க வீ கோயில் வாசல்ல பொய் சொல்லாம சொல்லணும், என்ன பெத்த ஆத்தாக்க உங்களை காலில் விழுந்து கெஞ்சி கேட்கிறேன்.
ஆ
எங்க வீ எங்க வீட்டுல உள்ள ஆம்பளைக்கு ராத்திரி எட்டு மணிக்குள்ள என்ன வேலை கிடந்தாலும் என் புருஷனுக்கு சோறு போடுங்கிற ஆத்தா வர கையை தூக்க பார்ப்பான்.
உங்களாலையா? என்ன மாப்பிள அந்த மைக்கில் கேளுங்க மாப்பிள.
எந்த மைக்கில் கேட்டாலும் ஒன்னா தாண்டா கேட்க, இருடா கேட்டாலும் தராம அப்படியெல்லாம் திடீர்னு முடிவு பண்ணிடுவேன்.
டெபாசிட் இழந்துட்டு.
ஒண்ணும் சரியா புரியல.
ஆ இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் சேர்த்து கேட்பான்.
ஆ, அப்படி கேளுங்க.
ராத்திரி ஒன்பது மணிக்கெல்லாம் என் மாமியா மாமனாருக்கு சோறு போடுறனோ இல்லையா, அது மூதேவி அங்கிட்டு கிடக்குங்க, அதுகளுக்கு போறனோ இல்லையா, என் புருஷனுக்கு சரியா எட்டு எட்டரை மணிக்குள்ள ஒன்பது மணிக்குள்ள சோறு ஓட்டுவேன் அப்படிங்கிற ஆத்தா வர கையை தூக்க எந்திரிச்சு பார்ப்பான். கிடையாது, ஒரு கிழவி கூட இல்லை. இதுல இருந்து என்ன தெரியுது? பூரா கோனேரி எந்திரில பூரா டெபாசிட் இழந்து கிடக்கு.
டெபாசிட்.
சோறு போட மாட்டாங்க. எப்படிடா போடுவ? மனசாட்சி இருக்குத.
ஆமா.
அவங்க மனசாட்சி உறுத்துமுடா. பொய்ய சொல்லி கையை தூக்குனாங்க, நான் சோறு ஓட்டி நான் சோறு ஓட்டி கையை தூக்குனாங்க.
ஆ
காலையில சோறு இங்க கை இருக்காது, இப்படியே பிடிச்சி விக்குன்னு இழுத்துக்கிறோம், இப்படியே இழுத்துக்கிறோம்.
சங்கி மங்கி.
அப்புறம் காலையில சோறு இங்க கையே இருக்காது மச்சான்.
ஆ ஏன் தூக்கல?
அவங்க ஏன் தூக்கல தெரியுமா? என்னைக்கு டிவியில சீரியல் போட்டாங்களா பல குடும்பம் நடுத்தருக்கு வந்துருச்சுடா.
சரி. என்ன மாப்பிள சொல்றீங்க?
அதுல நல்லா இருக்குதுங்க. சீரியல் போடும்போது இடையில இடையில கவனிச்சிருக்கியா, விளம்பரம் போடுவாங்க. இந்த விளம்பரத்தே ஆம்பளைக்கு கிடைச்ச பெரிய ஒரு வரப்பிரசாதம்.
ஆமா. என்ன வரப்பிரசாதம்?
இந்த விளம்பரம் போற நேரத்தே முத விளம்பரத்துக்கு சோறு வரும்.
சரிங்க.
அப்புறம் ஓடி போய் திரு திரு நாலு நாலு தலானியை போட்டுக்கிட்டு படுத்துருவாங்க. அப்புறம் ரெண்டாவது விளம்பரத்துக்கு குழம்பு வரும்.
ஆமா. சரிங்க.
அப்புறம் ஓடி போய் மல்லா கடிச்சு படுத்துறது.
ஆமா.
அப்புறம் மூணாவது விளம்பரத்துக்கு தட்டி கிண்ணி தண்ணி இது பூரா வரும்.
ஆ
அப்புறம் கொண்டு வந்து வச்சுப்புட்டு இது வாரத்துல மல்லா கடிச்சு படுத்துறேன்.
ஆ
புரிஞ்சக்கார வேலைக்கு போயிட்டு வந்து பசியோட குளிச்சு முழுகிட்டு வந்து உட்காந்து கிடப்பேன் டிவி முன்னாடி.
சரி.
இந்த அம்மா படுத்துக்கிட்டே கிடக்கு, நல்லா டிவியை பார்த்துக்கிட்டு இப்படி படுத்துக்கிட்டு கிடக்கு.
ஸ்ரீரங்கத்துல ஆ
புரிஞ்சுக்கிட்ட சோறு கேட்ட உடனே புரிஞ்சங்க கேட்டவொடனே இந்த புரிஞ்சங்காரன் கேட்டவொடனே அப்படி கோபம் அப்படி வந்துடும்.
எப்படி வரும்?
அந்த தானே கொண்டு வந்துருக்கு இந்த பொண்டாட்டிக்காரிக்கு கோபம் அப்படி வரும்.
எப்படி மாப்பிள?
கேட்டவொடனே அந்த தானே இருக்கு போட்டு திருட்டு அங்கிட்டு போய் சாய்.
சே அவ்வளவு மரியாதை.
ஆம்பளைக்கு அவ்வளவு மரியாதை. சரி இவன் போட்டு தர்ற மாதிரி தெரியல, நம்மளுக்கு பசி உதிர் வர மாதிரி இருக்கு, இவன் எந்திரிக்க மாட்டான்னு இவனா போட்டு சாப்பிடுவேன்.
ஆமா. எப்படி?
புரிஞ்சக்காரனா போட்டு சாப்பிடுவேன். சாப்பிட்டுக்கிற நேரம் தண்ணி கொண்டாந்து இந்த மூதேவி வச்சு தொலைய மாட்டான்.
சரி மாப்பிள.
இவன் சாப்பிட்டுக்கிற நேரம் விக்கல் வேற வந்துட்டு விக்கு விக்குன்னு இருந்துட்டு கிடப்பேன்.
ஆத்தாடி. ஆ ஆ ஆ எப்ப
அப்படின்னு இழுக்க தண்ணின்னு கேட்பேன். அந்த அம்மா படுத்துக்கிட்டே சொல்லி இரு முடியட்டு தண்ணி, இரு முடியட்டு தண்ணி, இரு முடியட்டு.
எப்ப எப்ப
அவ்வளவுதான் சீரியல் முடிஞ்சு போயிடும், இவனுக்கு உசுறு முடிஞ்சு போயிடும். அப்புறம் காலையில புரிஞ்சக்காரனுக்கு டண்டலக்கா கொட்ட வேண்டியதை ஒன்னைய மாதிரி கொட்டி புரிஞ்சக்காரனுக்கு தூக்க வேண்டியதை. ஏன் இதை சொல்றேன்னா இது கூட பரவாயில்ல மச்சான்.
ஆ
படிச்சு விட்டு தமிழகத்துல என்ன வேலைக்கு வேணாலும் போகலாமியா.
ஏன் அப்படி சொல்றீங்க மாப்பிள?
ஆனா தெரியாம அறியாம மட்டும் பெட்டி வாசிக்க போகலாம், மிருதங்க வாசிக்க போகலாம், ஆல்ரவுண்ட் வாசிக்க போகலாம், தாளம் போட போகலாம், ஏ என்னை மாதிரி கோமாளி வேஷம் போடலாம், எங்க அண்ணன் மாதிரி மைச்செட்டு கூட வாங்கி ஓட்டிடலாம்.
ஆ பப்புனு கூட போலாம்.
ஆனா நாடக ஓட்டையில போய் பட்டாணி வித்து கூட பிழைக்கலாம்டா.
சரி சரி மாப்பிள.
ஈபி வேலைக்கு மட்டும் போக கூடாது மச்சான்.
மாப்பிள
மானம் ரோசம் சூடு சொரணம் எல்லாத்தையும் உதுத்து விட்டு கோனேரி எந்திர நான் எப்படி நிக்கிறேன்னா அதே மாதிரி இந்த வேலைக்கு போனா போகலாம்.
ஆ ஏ மாப்பிள, கவர்மெண்ட் சம்பளம் ஏறினால் சம்பளம், இறங்குனால் சம்பளம்.
பே சம்பளத்தை பத்தி பேசாத, மானம் கெட்டு போயிடும்.
ஆ என்ன மானம் கட்டு போறீங்க?
சீரியல் பக்கத்துல திடீர்னு எதிர்பார்க்காம கரண்ட் போயிடும்.
சரி.
இங்க ஏதாவது ஒரு பிரச்சனை லைன் ஆஃப் பண்ணுவாங்க.
ஆ
இந்த பெத்த ஆத்தாக்கு அப்பதான் ஈபி வேணும்னு அப்படி வாத்துவாங்க.
எப்படி
ஐயோ குடிக்குமே குடிக்க வாய்த்த பாரு, இந்த பொம்பளைய கூட்டிக்கிட்டு உடனே கெட்டான கெடுக்கல தெரியல. அவன் கையில பாம்பு புடுங்க, காலில் தேனு கொட்ட புடுங்காத பாம்பு கூட அந்த புடிங்கிருமுடா அப்படின்னு பேசுற பேச அப்ப இப்படி பேசையும் கேட்டுக்கிட்டு வேலை பார்க்கறாருன்னா எப்படி?
பிடிக்கிறமியா? எப்படி?
கூட்டத்துல ஒரு யாராவது ஒருத்தர் சொன்னான்னா கேட்டும் கேட்காம எப்படி? இது கூட பரவாயில்ல மச்சான்.
சரி மாப்பிள.
முதல்ல சொன்னது தாய்மார்களுக்கு, இப்ப சொல்றது அப்படியே நம்ம கூட்டத்துக்கு.
சரி. நம்ம கூட்டத்துக்கு எப்படி?
ஆசை அறுபது நாள் மோக முப்பது நாள் சொல்லுவாங்க.
அது என்ன மாப்பிள ஆசாரம் மோகன் முப்பது நாள்.
ஆக மொத்தம் இந்த தொண்ணூறு நாள் வரைக்கும் புதுசா கல்யாணம் பண்ணி அந்த புதுசுல பொண்டாட்டி அப்படி தாங்கிறது.
ஆ எப்படி?
அது இந்த லவ் பண்ணும் போதெல்லாம் பாத்திருக்கியா?
ஆ
அடே அப்பா மெசேஜ் பயங்கரமா போகும்.
ஆத்தாடி.
என் செல்ல குட்டி நிங்குவேன், என் அம்மு குட்டி நிங்குவேன், என் அம்முலு பேப்பி நிங்குவேன், உன்னை மாதிரி அழகி இந்த உலகத்திலே கிடையாது, நீ இல்லைன்னா நான் செத்துருவேன்னு சொல்லுவேன்.
ஆ சரி. ஆ ஆ ஆமாங்க.
அப்படி சொல்ற ஆம்பளையில மட்டும் தயவு செஞ்சு என்னை பெத்த ஆத்தாக்க சகோதரியில நம்பிடாதீங்க.
ஏன் அப்படி?
மூதேவிய பூரா கும்பாபிஷேகம் பண்ண தொட்டிக்கு அப்படித்தான் சொல்லுவேன். கும்ப நிறைஞ்சு சோழி முடிச்சுட்டானே தண்ணியை ஊத்தி சோழியை வேற முடிச்சிருவேன். அதோட அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த பொம்பளைய கல்யாணம் பண்ணி அந்த புதுசுல மடியில படுக்க போட்டுக்கிருவியா.
எப்படி? ஆஹா.
மடியில படுக்க போட்டுக்கிட்டு அந்த பிள்ளைய கொஞ்சறத பாக்கணும்.
எப்படி?
குட்டி அம்மு குட்டி வாயில பிச்சு எடுத்துருவியா, இந்த உதட்டெல்லாம் கடிச்சு இழுத்துருவியா.
எடுத்துருவான். ஆமா
ஆமா, அப்படி சொல்ற ஆளு நம்ப விடாத. அந்த செல்ல குட்டி பட்டு குட்டி அம்மு குட்டி வர்ணிக்கிறானே அந்த பொம்பளை எப்படி இருப்பா தெரியுமா?
ஆமா. எப்படி?
நல்லா அவ்வளவு அழகா இருக்கும். நல்லா தேங்காய் திரிக்கி மாதிரி இம்புட்டு நல்லா பல்லு வச்சிருக்கோம்.
ஆத்தாடி.
இந்த தேங்காய் திரியத்தை அம்புட்டு வர்ணிப்பு. அந்த தேங்காய் திரியை கொண்டு போய் தேங்காய் திருக விட்டா ஐநூறு தேங்காய் இருந்தாலும் அஞ்சே நிமிஷத்துல வரட்டு வரட்டுன்னு திருகிடலாம்.
இந்த செல்ல குட்டி அம்மு குட்டி வர்றவங்களும் இப்படி.
ஆமா.
ஏன் இதை சொல்றேன்னா, பழசுக்கும் புதுசுக்கும் இதுதான் வித்தியாசம்.
ஏன்? ஆமா மாப்ள.
நல்லா இருப்பியா, கல்யாணம் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. ஆனா வாழ்க்கையில சந்தேகம் மட்டும் பற்றாதீங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
சந்தேகம்னு குடும்பத்துல வந்துன்னு வச்சுக்கவே, இந்த கதை யாருக்கு தெரியும்? முக்கியமா உனக்கு தான் சொன்னேன். ஏன் தெரியுமா? கல்யாணம் தை மாசம் கல்யாணம் வைக்க போற, நல்லா இருப்ப, கல்யாணம் பண்ணு. ஆனா பல்ல காட்டியே பொம்பளைய விரட்டிடாத, நல்லா இருப்ப. ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போகும்போது பல்ல மூடிக்கிட்டு போய் தொலை, சரியா? வாங்க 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 வந்து ஆசை தாங்க.
வாங்க வாங்க வாங்க
வாங்க ஆசை தாங்க. வாங்க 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 வந்து ஆசை தாங்க. வந்திருக்கும் பெரியோரே, அமர்ந்திருக்கும் தாய்மாரே, அனைவருக்கும் கோமாளி வணக்கம். உங்க பாதம் தொட்டு வணங்குகிறேன், வார்த்தை எனக்கு. வாங்க வாங்க வந்து ஆசை தாங்க. பிடிக்க வர நாடகமோ நடக்கவுங்க, அது முடிக்க வர வந்து நின்று பார்க்கவுங்க.
முடிக்க வர நாடகமும் நடக்கணுங்க, இந்த முடிக்க வர நீங்களும் பார்க்கணுங்க.
பிடிக்க வர நாடகமோ நடக்கவுங்க, அது முடிக்க வர வந்து நின்று பார்க்கணுங்க. தூங்காம முழிச்சிருந்து தூங்காம முழிச்சிருந்து நாடகத்தை பார்க்கணுங்க.
தூங்காம முழிச்சிருந்து
ஊராரே உற்றாரே உட்காருங்க, உங்க பாதம் தொட்டு வணங்குகிறேன், வந்தவேனுங்க. வாங்க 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 வந்து ஆதி தாங்க. வாங்க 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 வந்து.
நல்ல ஆசிட்டாங்க. திமிரி எழுந்த தலைவனடா தீபக்கு பாண்டியன்.